கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று தீமோத்தேயு ஆறு பத்து. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ கொத்திக் கொள்ளுகிறார்கள். ஆம், பணம் சம்பாதிப்பதிலே மிகுந்த ஆசை. சில பேருக்கு எட்டு மணி நேரம் வேலை கொடுத்துருப்பாங்க. அந்த எட்டு மணி நேரம் வேலை பத்தாதுன்னு இன்னும் ஓட்டி சம்பாதிப்பாங்க. அந்த நேரத்தில் எட்டு மணி நேரம் வேலை செய்துட்டு வந்து ஒரு மணி நேரம் ஜெபிக்கலாம், ஒரு ஆத்மாவுக்கு சத்தியத்தை சொல்லலாம், அரை மணி தே ஒரு ஒரு அதிகாரத்தை வேதத்தை வாசிக்கலாம். அதை விட்டுட்டு இன்னும் ஓட்டி செஞ்சு ஓட்டி செஞ்சு தங்கள் வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கணும்னு அது மிகுந்த ஆசையோடு இருப்பாங்க. அதனால தான் போதும் என்கின்ற மனதினுடனே கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்று பவுல் சொல்லுகிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் மன ரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும் என்று சொல்லி எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் மன ரம்யமாக இருப்போம். அப்படியாக இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே அங்கே நாகமான் என்கின்ற குஷ்டரோகியை எலிசா சுகமாக்கி அனுப்புகிறான். அவன் வெகுமதி கொடுக்கிறான் எலிசாவுக்கு. அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். பிறகு உடனே அந்த எலி கேயாசி என்ன செஞ்சிட்டான், அந்த பணத்தின் மேல் ஆசை வச்சு அவனை பின்தொடர்ந்து போய் அவன் ஏதோ ஒரு பொய் சொல்லி, எனக்கு உறவினர்கள் வந்திருக்காங்க, நண்பர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி அவனிடத்துல இருந்த அந்த வெகுமதியெல்லாம் வாங்கி கொண்டு வருகிறான். அப்பொழுது எலிசா கேட்கிறான், நீ எங்கே போயிருந்தா என்று கேட்கும் பொழுது, நான் இது மாதிரி என்னுடைய நண்பர்கள் வந்திருந்தாங்க, உறவினர்கள் வந்துருக்காங்கன்னு பொய் சொல்லிட்டான். அப்பொழுது நீ நாகமானோடே போகும்போது என் மனம் உன்னோடே வரவில்லையா என்று சொல்லி ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்லுகிறாரு. இப்பொழுது வஸ்திரங்களையும் ஒலிவ தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரிகளையும் வேலைக்காரிகளையும் வாங்குவதற்கு இது காலமா? எலியா கிட்ட இருந்த எலிசா ரெண்டு மடங்கு வல்லமை பெற்றுக்கொண்டான். இப்பொழுது இந்த கேயாசி ரெண்டு மடங்கு வல்லமை பெற்றிருக்கலாம். ஆனால் அவன் பண ஆசையில விழுந்து அவன் விசுவாசத்தை விட்டு வழுவி போயிட்டான். யூதாஸ் முப்பது காசுக்காக பண ஆசைப்பட்டு இயேசுவை காட்டி கொடுத்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாடக நடிகர், ஒரு மாயவித்தை காட்டுகிறவன், அவன் ஒரு நாள் எல்லாவற்றையும் சம்பாதிப்பதற்காக அமெரிக்காவுக்கு போனான். அங்கே நல்ல மேக்கப் போட்டு பெண் குரலில் பேசி ஆண் குரலில் பேசி பல வித்தை காட்டி பல கோடி ரூபாய் சம்பாதித்தான். இந்த பணத்தை இந்தியாவுக்கு எப்படி எடுத்துக்கொண்டு போகிறதுன்னு தெரியாம அந்த எல்லாவற்றையும் விற்று ஒரு வைரக்கல் வாங்கினான். அந்த நாளில் ஃப்ளைட்டு கிடையாது, கப்பலில் தான் போகணும். அதனால் கப்பலில் பிரயாணம் பண்ணி வருகிறான். இன்னும் சம்பாதிப்பதற்காக அந்த ஜனங்கள்கிட்ட அந்த வைரக்கல்லை தூக்கி போட்டு, பாருங்க, இந்த வைரக்கல் இந்த சூரிய வெளிச்சத்தில் மின்னும் பளபளன்னு ஜொலிக்கும் அப்படின்னு சொன்னான். இப்படி போட்டுக்கிட்டு இருக்கும்போதே இன்னும் வேகமா ஒரு சுண்டி விட்டான். இப்ப பாருங்க பயங்கரமா ஜொலிக்கும் அப்படின்னா. அந்த நேரம் பார்த்து கப்பல் ரெண்டு பக்கமும் அப்படியே தள்ளாடுனுச்சு. தள்ளாடினோடனே அந்த வைரக்கல் அப்படியே கடல்ல, பசிபிக் கடல்ல விழுந்துருச்சு. அந்தோ பரிதாபம். அவன் துக்கத்தோடு வேதனையோடு கண்ணீரோடு இருந்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்குது பாருங்க. தன் அந்த அதான் பைபிள்ல சொல்லியிருக்கு, மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்துவதனாலே அவனுக்கு லாபம் என்ன? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நேரத்தில் உங்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வேலையை செய்யுங்க. உலக பிரகாரமான வேலைகளை செய்யுங்க. ஜெபம் பண்ணுங்க, பைபிள் படிங்க. இந்த வருஷம் முடிவதற்குள்ளாக பைபிளை படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரம் படிங்க. ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. ஒரு ஆத்மாவுக்கு சத்தியத்தை சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமா பரலோகத்துல உங்களுக்கு ஆண்டவர் பொக்கிஷத்தை சேர்த்து வைங்கள் சொன்னாங்க. நீங்க இங்க பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறதை காட்டிலும் பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அனுதினமும் ஆண்டவரே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பிறகு எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னது போல, ஆண்டவரே அன்றன்றுமுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று ஆண்டவரே நீங்க ஜெபத்தை கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கு அன்றன்றுமுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு அளந்து எங்களுக்கு மடியில போடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களை போஷித்து பாதுகாத்து நடத்துங்கப்பா ஆண்டவரே இயேசுவே. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடங்கி கிறிஸ்துமஸ் நாட்கள்ல இந்த ஜனங்கள் யாரிடத்திலும் போய் கடன் வாங்காதபடிக்கு விசுவாசத்தோடு வாழ்ந்து அவர்களுக்கு வேண்டிய எல்லா தேவைகளையும் ஆண்டவரே, துணிமணிகள் ஆண்டவரே, உணவு காரியங்கள் எல்லாவற்றுக்கும் வேண்டிய பண தேவைகளை சந்தித்து அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இந்த மழை பனி குளிர் காலங்களில் வியாதி பலவீனம் சேதப்படுத்தாதபடிக்கு ஒவ்வொருவரும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.